அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் யார் பாஷா. இந்த காணொலியில் நீங்கள் பார்த்தது வேறு எந்த நாட்டிலும் இல்லை, தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கும் அவர் அவலம் தான் இது. சாதாரணமான ஒரு குளுக்கோஸ் ஸ்டாண்டு, அங்கே நோயாளிகளுக்கு வைக்கப்படுற குளுக்கோஸ் ஸ்டாண்டு கிடையாது. ஒருத்தர் பிடிச்சி நின்றுருக்காரு, இன்னொருத்தர் வந்து க காலில் அடிபட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு, கட்டுப்பட்டு உட்காந்துருக்காரு. அதற்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்டாண்டு கிடையாது, ஒரு பெட் வசதி கூட கிடையாது. அங்கே ஒரு கக்கூஸ் வாலியை வச்சு அதுக்கு மேலே காலை வச்சிருக்காங்க. எவ்வளோ கேவலமான ஒரு அரசு மருத்துவமனை பாருங்க. இதுதான் இதுதான் திராவிட மாடல் ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இதுதான் சாதனைகள். இரண்டு வருட சாதனை, திமுக ஆட்சி சாதனை என்னன்னா, ரெண்டு அமைச்சர்கள் ஊழல் செய்து உள்ள போறாங்க பார்த்தீங்களா, அதுதான் அந்த சாதனை. வேற எந்த சாதனையும் அவங்க இது வரைக்கும் பண்ணல. இதுவே உத்தரப்பிரதேசத்திலேயோ அல்லது பீகார்லேயோ இது மாதிரி நடந்துருந்துச்சு, ஒரு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யும் ஒரு ஒரு மாநிலத்தில் இது மாதிரி நடந்துருச்சுன்னா இந்நேரம் இந்த போரி திமுக போகிற போராளிஸ்லாம் கிளம்பி பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி போராட்டம் நடத்தி ஒரு வழியாக்கியிருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நம்ம நம்மளுடைய தமிழ் மக்களுக்கு நடந்து கொண்டிருக்க அவங்க அதெல்லாம் கண்டிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை திமுக கட்சிக்கு எப்படி கொடை பிடிக்கலாம், திமுக தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு எப்படி கொடை பிடிக்கணும், அவருடைய மகனார் உதயநிதி இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு அவருக்கு எப்படி கொடை பிடிச்சி அவர் எப்படி புகழ்ந்து தள்ளணும், மேடைக்கு மேடை பொய்யான பிரச்சாரங்கள் எப்படி போகணும், இதுதான் இந்த திமுக போராளிகளுக்கு தேவை. இவ்வளவு கேவலமாக நிர்வாகத்தை செய்து கொண்டிருக்கும் சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா? மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்ததுக்கு நீங்கள் அவர்களுக்கு செய்கின்ற செய்கின்ற பணி கிடையாது. இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் mk stalin அவர்களுக்கு மக்களை பற்றினா கவலை இல்லை. அவருடைய தகப்பனார் கலைஞர் நூற்றாண்டு விழா அது நடத்தணும், அவருடைய மகனார் ஆசைப்பட்டாருன்னு கே கார் ரேஸ் நடத்தணும். இப்போ அது பத்தாதுன்னு இவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா இந்த போலி போராளிஸ் சூர்யா, சித்தார்த்து, இது மாதிரி போலியான திராவிடத்துக்கு கொடை பிடிக்கும் போராளிகளுக்கு ஃபிலிம் சிட்டி ஒரு திரைப்பட நகரம் வந்து ஐநூறு கோடியில் ஏற்பாடு பண்ணி தர போகிறாங்க. இப்போதைக்கு நாட்டுக்கு அதுதான் முக்கியம். மக்கள் வந்து இவ்வளோ அவதிப்படுறாங்களே, ஒரு சரியான முறையான ஒரு மருத்துவ வசதி கூட இல்லாமல் இருக்குது. இதில் வந்து விடியல் ஆட்சி விடியல் ஆட்சின்னு கொஞ்சம் கூட நாக்கு கூசாமல் மக்களை ஏமாற்றி பொய்யான பிரச்சாரங்கள் செய்து பொய்யான வாக்குறுதிகள் செய்து இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்திருக்கும் ஐயா mk stalin அவர்களே, தயவு செய்து உங்களுடைய இந்த முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னைக்கு நீங்கள் ராஜினாமா செய்து உங்களுடைய ஆட்சியை கலைக்கிறீங்களோ உண்மையான விடியல் அன்னைக்கு தான் தமிழகத்திற்கு. உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ வசதியா பார்த்துங்க, எவ்வளோ உலகத்தரத்தில் எவ்வளோ வசந்து இருக்குன்னு பார்த்துங்க தமிழக மருத்துவமனை. தயவு செய்து இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்னா பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக தமிழகத்தில் ஆட்சிக்கு வர வேண்டும். கண்டிப்பாக வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்கள் மக்கள் தலைவர் அண்ணன் annamalai அவர்கள் தலைமையில் தமிழ்நாட்டில் மாபெரும் வெற்றி பாரதிய ஜனதா கட்சி அமையதான் போகிறது. தமிழகத்தில் தாமரை மலரதான் போகிறது. நன்றி, வணக்கம், ஜெயந்த்.